பெண்கள் தொழும் போது தக்பீருக்காக கைகளை உயர்த்தும் பொழுது சிறிதளவு கைகள் வெளிப்படுகிறது, இதனால் தொழுகை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2291. பதிலளிப்பவர் இம்ரான், கோவையிலிருந்து. பெண்களுடைய ஆடை ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் நமக்கு எப்படி வழிகாட்டுகின்றது என்றால், பெண்களுக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய உறுப்புகளாக இருக்கக்கூடிய அவர்களுடைய முகம், அதே போல் அவருடைய முன் கை, அதே போல் அவருடைய பாதங்கள், இந்த மூன்றையும் தவிர பெண்கள் வந்து அவர்களுடைய வேறு எந்த ஒரு உடலினுடைய அங்கங்களையும் வெளிப்படுத்தக்கூடாது. அவர் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக, அவருடைய சொந்த அப்பா, கணவர், இந்த மாதிரி பட்டியல் எல்லாம் தனியாக சொல்கிறான் இல்லையா, அவர்களை தவிர மற்றவர்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி வந்து என்ன செய்ய முடியாது, வேற பெண்கள் தங்களுடைய உடலினுடைய வேறு அங்கங்களை காட்டக்கூடிய வகையில் தோற்றமளிக்கக்கூடாது, வெளிவரக்கூடாது என்பது மார்க்கம் வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இதே அளவுகோல் தான் தொழுகைக்கும் கூட. அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு ஆடை வந்துட்டு நம்ம வந்துட்டு பேணணும்னு மார்க்கம் சொல்லுதோ, அதே மாதிரியான ஒரு அளவுகோல் தான் தொழுகையின் போதும் கூட. குறிப்பிட்டு சொல்லணும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தி திருமதியினுடைய 377வது இலக்கத்தில் பதியப்பட்டிருக்கு. அபூதாவூத் மற்றும் உள்ள நூட்களையும் இந்த செய்தி உண்டு. லா துக்பலு சலாத்துல் ஹாயிது இல்லா பி ஹிமார். பருவ வயதை அடைந்த ஒரு பெண்மணி வந்து ஹிமார், அதாவது தலையில முக்காடு, நீங்க சொல்றீங்களா ஸ்கார்ஃப், அந்த மாதிரி முக்காடு அணிந்து தொழுதாலே தவிர அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இருக்கு. எனவே தொழுகையின் போது முக்காடு அணிஞ்சிருக்கணும் என்பது இதிலிருந்து தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் பெண்கள் வந்துட்டு முகத்தை காண்பித்தவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ முகத்தை காட்டலான் இருக்கு, கைகளை வந்துட்டு நம்ம என்ன செய்யணும், கைகளையும் வந்துட்டு கவர் செய்யணும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுது. அதிகபட்சமாக எந்த அளவுனா, இப்போ அல்லாஹ் வந்து திருக்குர்ஆனுடைய 24வது அத்தியாயத்தினுடைய 61வது வசனத்தில் அல்லாஹ் வந்துட்டு பிறர் வீட்டில் சாப்பிடுவது குறித்தான ஒழுங்குகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஒரு மனிதன் வந்து மற்றொரு குடும்பத்தாரோட கலந்து சாப்பிடலாமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் இந்த வசனம் இருக்குது. என்ன அது பெரிய பட்டியல், நீங்களே வாசிச்சா தெரியும். ஒரு மனிதன் தனது பெற்றோருடைய வீட்டில் அவர்களுடன் என்ன சாப்பிடலாம், அதே போல் சகோதரர்கள், சகோதரிகள், தந்தையின் உடன் பிறந்தவர்கள், தாயின் உடன் பிறந்தவர்கள் போன்ற உறவினர்கள், வீட்டில் ஆண்கள் பெண்கள் அனைவரும் சேர்ந்தும் சரி தனியாகவும் சரி சாப்பிடலாம். அதே போல் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் இரண்டு குடும்பத்தாரும் சேர்ந்து உணவு சாப்பிடுவதில் குற்றமில்லை அப்படின்ற கருத்தில் அல்லாஹ் வந்து ஒரு பட்டியலை வந்துட்டு என்ன செய்கிறான், அதில் வந்து சொல்கிறான். அதே சமயம் வந்து அந்நிய ஆண்களும் பெண்களும் தனித்திருப்பதை தடை செய்திருக்கக்கூடிய இஸ்லாம் வந்து நெருங்கிய உறவினர்கள் கூட்டாக சேர்ந்து சாப்பிடலாம், அது குற்றம் இல்லை என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னாக்கா முகம் திறந்திருந்தால் தான் சாப்பிட முடியும். அப்போ முகம் பெண்கள் காண்பிக்கலாம் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்குது. அதே போல் எப்படி சாப்பிடுவோம், கையில் தான் சாப்பிடுவோம். அப்போ சாப்பிடும்பொழுது முகமும் தெரிந்திருக்கலாம், கையும் திறந்திருக்கலாம். கைனா அப்படியே ஃபுல்லாக நீட்டமாக இருக்குல்ல, கையினுடைய முழு பகுதி கிடையாது, முன்கை நம்ம சொல்கிறோம்ல, சாப்பிட்றதுக்கு எந்த பகுதி தேவையோ அந்த பகுதி, கை மட்டும்தான் நம்ம முன்னாடி இருக்கிற அந்த சின்ன பகுதி இருக்கு இல்லையா, விரல் அடங்கிய அந்த பகுதி, அந்த அந்த கையை யூஸ் பண்ணி தான் சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு கை நம்ம வந்துட்டு சாப்பிடும் பொழுது, ஒரு தட்டிலிருந்து எடுத்து சாப்பிடும் பொழுது எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கைகள் வெளிப்படுவதுன்றது இயற்கையோ அந்த அளவிற்கு அதே அளவிற்கு தொழுகையிலையும் வந்துட்டு இருந்துச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி வந்துட்டு கை அப்படியே ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு போகுது அப்படின்னா அந்த மாதிரி இருப்பது என்பது, அந்த மாதிரி நிலையில தொழுவது என்பது கூடாது. ஏன்னா மார்க்கம் சொல்லக்கூடிய பாகங்களை வந்துட்டு முழுமையாக மறைக்கலை அப்படின்னாக்கா நம்ம அந்த ஆடை ஒழுங்கை பேணவில்லை என்ற ஒரு குற்றம் ஏற்படும். அதனால வந்து நாம நபிசுவாசனம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, முக்காடு அணிந்து இருக்கணும். அதே போல் அல்லாஹ் திருக்குரான்ல வந்துட்டு 24வது அத்தியாயத்தினுடைய 31வது வசனத்துல வந்துட்டு சொல்றான் இல்லையா, எதெல்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடிய பாகத்தை தவிர அது என்ன முகம் முன் கை இப்படிங்கிறதெல்லாம் நம்ம விளக்கம் சொல்றோம். அந்த பாகங்களை தவிர மற்ற பகுதிகளெல்லாம் முழுமையாக மறைச்சிருக்கும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மறைச்சிக்க வேண்டியதுதான். நம்மளோட சக்திக்கு தாண்டி எல்லாம் வந்து என்ன செய்ய மாட்டான், நம்ம வந்து சோதிக்க மாட்டான், நம்மளை கேள்வி கேட்க மாட்டான் என்றாலும் நம்ம வந்துட்டு முன் கை தெரியிற வரைக்கும் நம்ம வந்துட்டு அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான், அல்லாஹ்வின் தூதரவர்கள் நமக்கு அனுமதிச்சிருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு வச்சுக்க வேண்டியதுதான். சாப்பிடும் பொழுது எந்த அளவுக்கு கொஞ்சம் மேலே கீழே போகுதோ அதே அளவுக்கு தக்பீர்ல இருந்துச்சுன்னா ஓகே. ஆனால் அதையே தாண்டி அப்படியே ஃபுல்லாக மேலே போகுது அப்படின்னா அந்த மாதிரி நம்மளுடைய ஆடையை நம்ம வந்து அந்த மாதிரி அமைச்சிக்காம கையும் சரி, நம்ம வந்துட்டு கையும் கூட நம்ம வந்துட்டு மறைக்கப்படக்கூடிய ஒரு பகுதி தான். இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறது, பொருள் கொள்றதெல்லாம் இருக்குல்ல, நம்ம அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒரு தேவைக்கு வந்து வாங்குறது கொடுக்கறதெல்லாம் செய்கிறதுக்கெல்லாம் கைங்கிறது அவசியம். அப்போ எந்த பகுதி நம்மளுக்கு தேவைப்படுது டிரான்சாக்ஷனில் ஈடுபடும் பொழுது, அப்போ அந்த பகுதியை தான் மார்க்கம் வந்துட்டு காண்பிக்கலாம் அப்படிங்குது. அப்போ அந்த அளவிற்கு தான் தொழுகையிலும், தொழுகைக்கான பிரத்யேகமாக கைகளுக்கு கொண்டு ஒரு சட்டம்லாம் கிடையாது. அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி என்ன சட்டமோ அதே மாதிரி தான் தொழுகையின் போதும் நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், கடைபிடித்துக் கொள்ள வேண்டும்.